ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்த இட்லி கடை படத்தோட ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச்சில் Arun Vijay அவர்களும் செம்மையான ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அவர் நம்ம என்னை அறிந்தால் படத்தை பற்றியும் அதில் பேசியிருந்தாரு. இட்லி கடை படத்தில் தனுஷ் அவர்கள் என்ன அப்ரோச் பண்ணப்ப எனக்கு அந்த கதை ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா என்னை அறிந்தாலுக்கு அப்புறம் நான் ஒரு செம்மையான வில்லனிசம் படம் பண்ணணும்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது இட்லி கடை படத்தில் எனக்கு கிடைச்சது. தனுஷ் அவர்கள் அப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. அண்ட் என்னை அறிந்தால் படம் எனக்கு மிகப்பெரிய ஒரு வில்லனிசமான ஒரு ஃபேஸை காமிச்சுது. அந்த படத்தில் நடிச்சதை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படத்துக்கு தான் நான் உடனே ஓகே சொன்னது. இந்த படத்துல எனக்கு அஸ்வின்ற கேரக்டர்ல ஒரு செம்மையான வில்லனிசம் கிடைச்சிருக்கு. அதுக்கு தனுஷ் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டு அவரோட நெக்ஸ்ட் ரெட்டத்தலை படமும் ரிலீஸ் ஆக போகுது. Arun Vijay அடுத்தடுத்து செம்மையான படங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. பட் அவருக்கு அகைன் ஃபேம் கிடைச்சது என்னை அறிந்தால தான். நம்ம தல அஜித் சார் அவருக்கு ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து செம்மையான வில்லனிசம் பண்ண வச்சாரு. கௌதம் மேனன் இயக்கத்துல அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அண்டு நம்ம தல அஜித் சார் போலீஸ் கேரக்டர்ல Arun Vijay கூட அந்த ஃபோன் கால் சீன்லாம் சும்மா மிரட்டலா இருக்கும். அண்ட் Arun Vijay அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சுட்டு வெளில வரப்ப ரசிகர்களோட அவ்வளோ பாராட்டால செம்மையாக அழுதுகிட்டே வந்தார். அண்ட் அதுக்கப்புறம் எல்லா மேடையிலும் என்னை அறிந்தால் தான் எனக்கு அகைன் வாய்ப்பு கொடுத்தது, வாழ்க்கை கொடுத்தது. அந்த படத்தில் அஜித் சார் எனக்கு கொடுத்த ஸ்பேஸால தான் இப்போ இந்த இடத்துல இவ்வளோ பெரிய படங்கள்லாம் நடிச்சிருக்கேன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் அதை பதிவு பண்ணுவார். இப்போ அதே போல தான் இட்லி கடை படத்துலையும் அவருக்கு செம்மையான வில்லனிசமான ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.